Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு குருமா. இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணுற பாதி விஷயம் வந்து ஈஸியான வேலை தானே பண்ணுவோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் தேங்காய் துருவல் மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா மை போல் அரைச்சிடலாம். தண்ணி சேர்த்தே அரைச்சிருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா மை போல் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அப்புறம் ஒரு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து அதில் பட்டை, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஏலக்காய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா மணமாக தான் இருக்கும். அப்புறம் இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதில் வந்து நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே போட்டு அது கூட வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கை எடுத்து நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலோடி இதை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் மீடியம் சைஸாக. அது கூட ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை கண்டிப்பாக போடணும். அப்போ தான் மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நார்மலாக எந்த குருமா குழம்பு பண்ணினாலும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக கல் உப்பு, உங்களுக்கு அதை உப்பு காரம்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, தேங்காய் விழுது, அதையும் உள்ளே போட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் ஊற்றி நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். ஓரளவு நல்லா கொதித்து வருத நேரத்தில் வந்து நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். மல்லி இலை வந்து கண்டிப்பாக போடணும். இந்த குருமா குழம்பு அந்த ஐட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து மல்லி இலை, சிக்கனு, மட்டன் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு மல்லி இலை சேர்க்கும்போது அது ஒரு மணம் தனியாக வருங்க. கண்டிப்பாக மல்லி இலை போடணும், போட்டுருங்க. அப்புறம் இது வந்து என்னென்னா ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் விட்டுட்டு நல்லா அந்த ஏர்லாம் ரிலீஃப் ஆன பிறகு நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணால் போதும். கரெக்டான அளவில் இருக்கும். அதுவும் சுட சுட நீங்கள் இந்த பூரி சப்பாத்திலாம் வச்சு இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் வந்து அனுப்புகிறாங்க, அங்கேயும் நம்மளுக்கு யூடியூப்லேயும் அனுப்புகிறாங்க. அப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூட சொல்கிறாங்க, நல்லா இருக்குது, நாங்கள் பண்ணினோம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ தான் நம்மளுடைய சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.